Hi students, good morning. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ஓகேங்களா, கவுன்சிலிங்காக நம்ம வெயிட் பண்ணிருக்கிறோம். அந்த கவுன்சிலிங் மெமோவுக்காக நம்ம என்ன பண்ணிருக்கிறப்ப வெயிட் பண்ணிட்டுருக்குறோம். ஓகேங்களா? சரி, ரைட். இப்போ குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கவுன்சிலிங், அதாவது TYPIST STENO கவுன்சிலிங் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை நாள் நடக்கும், வேக்கன்சிஸ் எத்தனை நாளில் ஃபில் ஆகும் அப்படிங்கிறது நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்போ ஒரு ப்ரூஃபோட நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்க்க போகிறோம். அதாவது B C, M B C, S C, B C M, S C A, S T, ஓகேங்களா, இந்த வேக்கன்சிஸ் எல்லாம் டைப்பிஸ்ட்லேயும் ஸ்டெனோவிலையும் எத்தனை நாள் வரலும் இருக்கும், அதாவது எத்தனை நாளில் ஃபில் ஆகும் அப்படிங்கிறது தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட்டு. டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் சாரி ஜூலை பதிமூணாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. ஸோ அதுக்கான டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கண்டக்ட் பண்ணுறோம். ஓகேங்களா? All subject test batch இது எல்லாமே வாட்ஸ்அப் மூலமாக நடைபெறும் நம்மளோட டெஸ்ட் பேட்ச். ஓகேங்களா? மீதி டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. ஆல் சப்ஜெக்ட் டெஸ்ட் பேட்ச் வேணால் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஜாயின் பண்ணிருக்க ஜாயின் பண்ணிக்கலாம். இதனுடைய டெஸ்ட் ஷெட்யூல் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். வேணா நீங்கள் மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். அதேமாதிரி எனக்கு தமிழ் டெஸ்ட் பேட்ச் மட்டும் நான் ஜாயின் பண்ணுறேன் அப்படின்னாலும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே இருக்கிற நம்பருக்கு கா கால் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. தமிழ் டெஸ்ட் ஷெட்யூல் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன்னா நீங்கள் பார்த்துக்கோங்க. படிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சிறப்பு தமிழ் புக்கு வேணும். ஓகேங்களா? லெவன்த்து டுவெல்த்து நியூ புக்கு, அதாவது எங்களுடைய இன்ஸ்டியூட் புக்கு. ஓகேங்களா? Eleventh twelfth new book full and full line by line. ஓகேங்களா? ஒன் லைனராக கொஷின் வித் ஆன்சராக புக் பேக்கு ப்ளஸ் கலை சொற்கள் எல்லாத்தையும் சேர்த்து க full and full line by லைனாக கவர் பண்ணியிருக்கிறோம். வேணால் நீங்கள் ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். புக்கு ஒரே நல்ல வீட்டுக்கு வந்துடும். ஆல் சப்ஜெக்ட் புக்ஸும் வேணும் சார். ஓகேங்களா? தமிழ் சிறப்பு தமிழும் வேணும், old book, Tamil old book, Tamil new book, G S all subject. So all subject books வேணாலும் அஞ்சு புக்ஸ் வரும். அதுவும் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஆர்டர் பண்ணிங்கன்னா ஒரே நாளில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹோம் டெலிவரி ஆயிரும். அதனுடைய சாம்பிள் பேஜ் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். வேணும்னா நீங்கள் என்ன பண்ணலாம், மேலே இருக்க நம்பருக்கு ஆர்டர் பண்ணி ஒரே நல்ல புக்கு வீட்டுக்கு வர வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், ஃபஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ TYPIST பார்த்துடலாம். ஓகேங்களா? ஸோ TYPIST வந்து பார்த்தீங்கன்னா முதல் லாஸ்ட் இயரில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேகன்சிஸ் இருந்தால் மூவாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தொரு வேகன்சிஸ் இருந்தது. ஓகேங்களா? ஸோ அதை வச்சு நம்ம பார்த்துடலாம். ஓகேங்களா? சரி, ரைட்டு. அது வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல். ஓகேவா? ஜென்ரலில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி பத்து வேகன்சிஸ். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் கேட்டகரி மைனஸ் பண்ணிட்டேன். ஓகேங்களா? Destitute, P W D and ex serviceman இது எல்லாத்தையுமே நான் பார்த்தீங்கன்னா மைனஸ் பண்ணிட்டு நார்மல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? TYPIST பொறுத்தவரை ஸ்பெஷல் கேட்டகரிக்கு ஃபஸ்ட் நாளே கூப்பிட்டாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஃபஸ்ட் நாளே கூப்பிடுவாங்க. ஓகேவா? ஜேஏவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜேஏபிஏவுக்கு வந்து லாஸ்ட்டில் கூப்பிட்டாங்க. TYPIST ஸ்டெனோக்கெலாம் முன்னாடியே கூப்பிட்றாங்க. ஃபஸ்ட்டே அவங்கள தான் கூப்பிடுவாங்க, ஸ்பெஷல் கேட்டகரி தான். ஓகேவா? இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் கேட்டகரி மைனஸ் பண்ணிட்டு வெறும் நார்மல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் நான் சொல்கிறேன், அதை நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அதே மாதிரி பிசியில் TYPIST போஸ்ட் எத்தனை இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நார்மல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் எழுநூற்றி எழுபத்தி ஏழு இருந்துச்சு. ஓகேங்களா? அதேமாதிரி MBC. ஓகேங்களா? ஸோ MBC க்கு வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எவ்வளோ இருந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எண்பத்தேழு TYPIST போஸ்ட் என்னது இருந்தது. ஓகேங்களா? சரி, ரைட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா SC. ஓகேங்களா? ஸோ SCக்கு வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி நாற்பது TYPIST போஸ்ட்டு இருந்தது. புரியுதுங்களா? நானூற்றி நாற்பது. அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா BCM.
ஓகேங்களா? பிசிஎம்முக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி ரெண்டு TYPIST போஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இருந்தது லாஸ்ட் இயர் நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். ஓகேவா? அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா SCA, SCA பொறுத்தவரையிலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பத்தி ஏழு போஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா TYPIST போஸ்ட்டு இருந்தது. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா ST, ஓகேவா? ST பொறுத்தவரையிலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தி மூணு போஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இருந்தது. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் இயரில் நடந்தது. ஓகேங்களா? சரி, ரைட்டு. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா எப்படி ஃபில் ஆனிச்சு, இது எத்தனை நாளில் ஃபில் ஆனிச்சு அப்படிங்கிறது தான் இப்போ நம்மளுடைய கேள்வி. ஓகேங்களா? ஸோ ஜென்ரல் கோட்டாவை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்திங்கன்னா எயித்து டே. ஓகேங்களா? ஜென்ரல் கோட்டா வந்து பார்த்திங்கன்னா எயித்து டேவில் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் ஆயிடுச்சு. பிசி அதாவது TYPIST பிசியும் வந்து பார்த்திங்கன்னா எயித்து டேவில் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. MBC வந்து பார்த்திங்கன்னா எயித்து டேவில் TYPIST வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ இது மூணும் வந்து பார்த்திங்கன்னா எயித்து டேவிலேயே கம்ப்ளீட் ஆயிடுச்சு போன வருஷம் வேகன்சிஸ்க்கு. ஓகேங்களா? SC பொறுத்தவரையிலும் வந்து பார்த்திங்கன்னா லெவன்த் டேவில் கம்ப்ளீட் ஆனிச்சு. SC பொறுத்தவரையிலும் லெவன்த் டேவில் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஓகேங்களா? அதேமாதிரி BCM இது வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் டே. ஓகேங்களா? ஃபிஃப்டீன்த் டே கம்ப்ளீட் ஆனிச்சு. எஸ்சிஏவும் வந்து பார்த்திங்கன்னா fifteen day fifteenth day complete ஆனிச்சு. எஸ்டியும் வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டீன்த் டே வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் ஆனிச்சு. ஓகேங்களா? ஸோ இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா டைப்பிஸ்ட்டை பொறுத்தவரையில் லாஸ்ட் இயர் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் என்னது ஃபில் ஆனிச்சு. ஓகேங்களா? இதெல்லாம் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. சரி, ரைட்டு. இப்போ இந்த வருஷம் பார்க்கும்போது எப்படி ஃபில் ஆகும் அப்படிங்கிறது நம்ம நம்மளுடைய கேள்வி. ஓகேங்களா? இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரலில் வந்து பார்த்திங்கன்னா அறுநூற்றி அஞ்சு போஸ்ட் இருக்குது. ஓகேங்களா? சாரி, அறுநூத்தஞ்சு போஸ்ட்டு இந்த வருஷம் இருக்குது. ஐநூற்றி இருபத்தி நாலு போஸ்ட்டு பிசியில். ஓகேவா? நானூற்றி இருபது எம்பிசியில், முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ஷார்ட் ஃபால்லாம் சேர்த்து முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு எஸ்சியில். இதில் வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தி ரெண்டு போஸ்ட்டு பிசிஎம்மில். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஏழு போஸ்ட் இருக்குது. ஓகேவா? எஸ்டியில் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தெட்டு போஸ்ட். இதெல்லாம் சா ஸ்பெஷல் கேட்டகரி மைனஸ் பண்ணிட்டு ஷார்ட் ஃபால் வேகன்சி SC எஸ்டிக்கும் சேர்த்துட்டேன். ஓகேங்களா? ஸோ அப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு பாருங்கள், பாதிக்கு பாதி தான் இருக்குது. ஓகேங்களா? பாதிக்கு பாதி தான் இருக்குது. ஸோ இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா ஃபோர்த் டே கம்ப்ளீட் ஆயிரும். ஓகேங்களா? ஜென்ரல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர்த் டே கன்ஃபார்மாக கம்ப்ளீட் ஆகும். அதை மீறி போனால் ஏதாவது சிங்கிள் டிஜிட் வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்த் டேவுக்கு போகலாம். ஓகேங்களா? ஃபிஃப்த் டேவுக்கு போகலாம், எந்த வித மாற்றமும் கிடையாது. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் கமா சிக்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஃபில் ஆயிரும். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் கமா சிக்ஸ் அஞ்சாவது நாள் அல்லது ஆறாவது நாள்லேயே வந்து பார்த்திங்கன்னா எம்பிசியும் ஃபில் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ SC வந்து பார்த்திங்கன்னா பத்து கமா பதினொன்று. ஓகேங்களா? பத்து பதினொன்று. ஓகேங்களா? அந்த டேவில் வந்து பார்த்திங்கன்னா TYPIST ஃபில் ஆயிரும். ஓகேங்களா? அதேமாதிரி BCM. ஓகேங்களா? ஸோ பிசிஎம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டீன் டே ஃபிஃப்டீன்த் டேனா இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா ஒரு தேர்ட்டீன்த்து அல்லது ஃபோர்டீன்த்து. ஓகேங்களா? கவுன்சிலிங் ஒரு நாள் முன்ன ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்ன ஆயிரும், ஃபில் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ அதேமாதிரி இதையும் பார்த்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சேம் லெவலில் தான் இருக்குது.
ஓகேங்களா? ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் டைம் SCA வந்து சரிங்க எண்பத்தி எட்டு பேர் இருந்தாங்க, இப்போ ஐம்பத்தேழு பேர் இருக்கிறாங்க. அதே ஃபிஃப்டீன்த் டேனா கண்டிப்பாக இதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தேர்ட்டீன்த்து தேர்ட்டீன் டே அந்த மாதிரி போயிடும். ஓகேங்களா? எஸ்டி வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி மூணு கடைசி நாள் இருந்துச்சு. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா கடைசி நாளில் தான் என்னது ஃபில் ஆகும். ஃபிஃப்டீன்த் டே லாஸ்ட் டேவில் தான் வந்து பார்த்திங்கன்னா இதுவும் இந்த வருஷம் ஃபில் ஆகும். ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா டைப்பிஸ்டோடைய நிலவரம். ஓகேவா? இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெனோ எப்படி போகும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ ஸ்டெனோவோட நிலவரத்தை நம்ம பார்த்துடலாம். ஸ்டெனோ போன வருஷம் எவ்வளோ இருந்தது? மொத்தம் ஆயிரத்தி எழுபத்தி ஏழு போஸ்ட்டு இருந்தது. ஓகேங்களா? அதில் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரல். ஓகேவா? ஜென்ரல் வந்து பார்த்திங்கன்னா இதுவும் நான் ஸ்பெஷல் கேட்டகரியை மைனஸ் பண்ணிட்டேன். ஸ்பெஷல் கேட்டகரி my first நாளே கூப்பிடுவாங்க. ஓகேங்களா? அதனால் அவங்கள மைனஸ் பண்ணிட்டு வெறும் நார்மல் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் நான் போடுறேன். ஓகேங்களா? ஸோ அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா பிசி பிசி வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி நாற்பத்தெட்டு இருந்தது. ஓகேங்களா? அதேமாதிரி MBC MBC வந்து பார்த்திங்கன்னா நூற்றி எண்பத்தேழு சீட்டு இருந்தது. அதேமாதிரி SC க்கு வந்து பார்த்திங்கன்னா நூற்றி நாற்பது சீட்டு இருந்தது. ஓகேவா? அதேமாதிரி SCA SCA வுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பர்சன்டேஜ் படி இல்லாமல் இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக பிரித்து வச்சுருந்தாங்க. பிசிஎம்முக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா பிரித்து வச்சுருந்தாங்க. எஸ்டிக்கும் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா பிரித்து வச்சுருந்தாங்க. ஓகேங்களா? லாஸ்ட் இயர். ஓகே, சரி ரைட்டு. இப்போ இது எப்படி ஃபில் ஆனிச்சு அப்படிங்கிறது மட்டும் நான் இப்போ உங்களுக்கு சொல்லிடுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் டே ஜென்ரல் கோட்டா வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் டேவே ஃபில் ஆயிடுச்சு. ஒரு சிங்கிள் டிஜிட்டில் இருந்துச்சு, அது மட்டும் வந்து பார்த்திங்கன்னா தேர்ட் டேவில் வந்து பார்த்திங்கன்னா போணுச்சு. சிங்கிள் டிஜிட் வேகன்சிஸ் மட்டும் தேர்ட் டேவுக்கு போணுச்சு. ஆனால் செகண்ட் டேவுக்கு ஆல்மோஸ்ட் எல்லாமே ஃபில் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ பிசி MBC பொறுத்தவரையிலும் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் டேவில் சாரி தேர்ட் டேவில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஓகேவா? ஸோ SC அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஃபோர்த் டே. ஓகேங்களா? ஃபோர்த் டேவில் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஓகேங்களா? SCA அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்த் டேவில் வந்து பார்த்திங்கன்னா அதாவது லாஸ்ட் டே அஞ்சு நாள் தான் கவுன்சிலிங் நடந்தது. புரியுதுங்களா? ஸ்டெனோ வந்து அஞ்சு நாள் தான் நடந்தது. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்த் டேவில் வந்து பார்த்திங்கன்னா SCA ஃபில் ஆயிடுச்சு, எந்த வித மாற்றமும் இல்லை. ஆனால் பிசிஎம்மும் எஸ்டி என்ன பண்ணல, ஃபில் ஆகல. ஓகேங்களா? ஸோ பிசிஎம்மும் எஸ்டி வந்து பார்த்திங்கன்னா ஃபில் ஆகல. இது வந்து ஷார்ட் ஃபால் வேகன்சி இந்த வருஷம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அதுதான் இந்த வருஷம் கொடுத்துருக்குறாங்க, ஸ்டெனோவுக்கும் கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் இது வந்து பார்த்திங்கன்னா ஃபில் ஆகலை. அதாவது ஏறத்தாழ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பத்தி ரெண்டு சீட்டு வந்து பார்த்திங்கன்னா பிசிஎம்மில் ஸ்டெனோ ஃபில் ஆகலை. எஸ்டியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி சீட் வந்து பார்த்திங்கன்னா போன வருஷம் ஃபில் ஆகலை ஸ்டெனோவில். ஓகேங்களா? ஸோ இதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா backlog vacancy, short fall vacancies நிறையா கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ பேக்லாக் வேகன்சிஸே வந்து பார்த்திங்கன்னா நிறையா கொடுத்துருக்குறாங்க. புரியுதுங்களா? பேக்லாக் வேகன்சிஸ் நிறையா வந்திருக்குது. அதேமாதிரி ஷார்ட் ஃபால் வேகன்சிஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்திருக்குது. ஸோ அதெல்லாம் மைனஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கையில் வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஸ்டெனோ வேகன்சிஸ் தான் நம்ம கையில் இருக்குது. ஸோ அப்படி நீங்கள் பார்க்கும்போது பாதிக்கு பாதி தான் இருக்குது. ஓகேங்களா? பாதிக்கு பாதி தான் இந்த தடவை இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்படி பார்க்கும்போது என்ன நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கோட்டாலாம் வந்து பார்த்திங்கன்னா சொல்லப்போனால் ஃபஸ்ட்டு டேவில் ஃபில் ஆயிரும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஜென்ரல் கோட்டாலாம் ஃபஸ்ட்டு டேவில் ஃபில் ஆயிரும். ஏன்னா போன தடவையே ரெண்டு நாளில் ஃபில் ஆயிடுச்சு. இந்த தடவைலாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் நாளே ஜென்ரல் கோட்டா ஃபில் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ பிசி MBC வந்து பார்த்திங்கன்னா அதே நிலமை தான். ஓகேங்களா? ஃபஸ்ட் நாள் மிஞ்சி போனால் செகண்ட் நாள். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டூ டேஸில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெனோ வந்து பார்த்திங்கன்னா பிசி MBC லாம் ஃபில் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ ஆஸ் வெல் அஸ் வந்து பார்த்திங்கன்னா SC வந்து பார்த்திங்கன்னா அதே தான், டூ த்ரீ டேஸ் மிஞ்சி போனால் தேர்ட் டே. ஓகேங்களா? டூ த்ரீ டேஸில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெனோ ஃபில் ஆயிரும். SC ஆல்சோ ஃபோர்த் டே அந்த மாதிரி அட்லீஸ்ட்டு லாஸ்ட் டே ஏதோ ஒரு நாளில் வந்து பார்த்திங்கன்னா இந்த SCA ஃபில் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ பிசிஎம்மும் STயும் வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட் ஃபால் வேகன்சிஸ் விழுந்திருக்குது. பேக்லாக் வேகன்சிஸ்லாம் அறுபது விழுந்திருக்குது. ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி மூணு பேக்லாக் விழுந்திருக்குது. ஓகேவா? அதனால் நிறையா விழுந்திருக்குது. ஸோ அதனால் இவங்களது வந்து பார்த்திங்கன்னா போன தடவை ரெண்டுமே ஃபில் ஆகலை. பிசிஎம்மும் STயும் வந்து பார்த்திங்கன்னா ஃபில் ஆகலை. இந்த தடவை அதோட அதிகமாக இருக்குது. ஃபில் ஆகுமா என்னன்னு தெரியல. ஓகேங்களா? ஃபில் ஆகுமா என்னன்னு தெரியல. ஸோ இந்த ரெண்டு கேட்டகரியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து போத் ஹையர் இல்லைன்னா கூட ஒன் ஹையர் ஒன் லோயர்லேயே வந்து பார்த்திங்கன்னா பிசிஎம்க்கும் STக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இவங்களுக்கு மட்டும் இப்போ சொல்கிறதுக்கு இல்லை, ஃபில் ஆகுமான்னு முதல்ல வெயிட் பண்ணி பார்ப்போம். போத் ஹையர் இருக்கிறவங்களுக்கு கன்ஃபார்மாக கிடைச்சிரும். பிசிஎம் ST வந்து போத் ஹையர் இருந்துச்சுன்னா கன்ஃபார்மாக போஸ்டிங், எந்த வித மாற்றமும் இல்லை. அப்படி இல்லைன்னா ஒன் ஹையர் ஒன் லோயர் முடிச்சவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக போஸ்டிங் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஓகேங்களா? ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா TYPIST and STENOவோட ஃபில்லிங் இப்படி தான் இருக்கும் இந்த வருஷம். ஓகேங்களா? போன வருஷம் இப்படி தான் இருந்து இந்த வருஷம் இப்படி தான் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.